இவர் தாங்க பீமன். சன்னதி பக்கத்துல பார்த்தீங்கன்னா பீமனோட பாதம் இருக்குங்க, காலடி பாதம்.
ரயில் போகுது.
சாவி வந்து ஆக்டிவா வண்டியிலே விட்டுட்டு போயிருக்கிறீங்க. அந்த சாவி வந்து அலுவலகத்தில்.
தண்ணி ஊற்றுனீங்கன்னா எக்ஸ்ட்ரா சூ சூடு அதிகமாகும்.
உள்ள வீடியோ எடுக்க அலோடு இல்லைங்க. நம்ம உள்ள சாமி கும்பிட்டு வந்துடுறேங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அடிவாரம் ரீச் பண்ணிட்டுங்க. பக்கத்தால் பார்த்தீங்கன்னா நம்ம பீமனோட சன்னதி இருக்குதுங்க. இந்த பீமனோட சன்னதி எப்படி இங்கே வந்துச்சுன்னு நான் வந்து உங்களுக்கு நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ போய் நம்ம பீமனை வணங்கிட்டு அவர் பக்கத்தாலே பீமனோட பாதம் இருக்குங்க. நம்ம அதையும் பார்த்துட்டு பக்கத்தாலே விநாயகரும் நவகிரகங்களும் இருக்குங்க. அதெல்லாம் வணங்கிட்டு நம்ம படியேற ஆரம்பிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இவர் தாங்க பீமன். சன்னதி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பீமனோட பாதம் இருக்குங்க, காலடி பாதம். இதோட வரலாறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி நான் சொல்கிறேன். சரி வாங்க, நம்ம அப்படியே இவரை வணங்கிட்டு விநாயகர் சன்னதி இருக்குங்க பக்கத்தால், நம்ம அவரையும் போய் வணங்கலாம். விநாயகர் சன்னதி வணங்கிட்டு அது பக்கத்தாலேயே பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் இருக்குங்க. அந்த நவகிரகங்கள் நம்ம வணங்கிட்டு நம்ம அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படின்னு படியேற ஆரம்பிக்கலாம். மக்கள்ஸ், இதை பார்த்தீங்கன்னா அடிவாரத்தில் வந்து நம்ம ரைட் சைடில் நம்ம முருகப்பெருமான் இருக்கிறாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம லெஃப்ட் சைடில் நம்ம விநாயகர் இருக்கிறாருங்க. ரெண்டு பேர் கீழே இருக்காங்க. நம்ம ரெண்டு பேர்த்தையும் அவரை வணங்கிட்டு நம்ம அப்படியே வந்து நம்ம படி ஏற ஆரம்பிக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்நூற்றி பத்து படிக்கட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் எவ்வளோ இருக்குன்னு தெரியலைங்க. அப்படியே போகலாங்க. இந்த கோயிலோட வரலாறு பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் வந்து பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் செஞ்ச போதுங்க இந்த மலையில் எழுந்தருளியுள்ள சிவலிங்கத்தை தர்மர் வழிபட்டதாகவும், தர்மன் சிவ வழிபாடு செஞ்ச போது பீமன் மலையின் அடிவாரத்தில் இருந்து காவல் காத்ததாகவும் இக்கோயில் தலபுராணம் சொல்லுதுங்க. அதனால தான் வந்து பீமனுக்கு வந்து கீழே வந்து தனி சிலை வந்து வச்சிருக்காங்க.
நீங்கள் யாராவது இந்த மலைக்கு வர மாதிரி இருந்ததுன்னா சாக்ஸு லுங்கி போட்டு வராதிங்க. ஏன்னா நாங்கள் மலை ஏறும்போது பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமராவில் ஆஃபீஸர் வந்து கண்காணிச்சுட்டே இருக்கிறாங்க. அதில் ஒரு பார்த்துட்டு ஆஃபீஸர் யாராவது ரெண்டு பேர் சாக்ஸ் போட்டு போயிருக்காங்க. அதில் மைக்கில் அலௌன் போகிற வழியில் மைக்கில் அலௌன்ஸ் பண்ணுறாங்க. ஏன் இந்த மாதிரி சாக்ஸ் போட்டு வரக்கூடாதுன்னு தெரியல, நீங்கள் ஏன் போட்டு வரீங்கன்னு சொல்லி திட்டுனாங்க. அதனால் யாராவது இந்த மலைக்கு விசிட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா தயவு செஞ்சு யாருமே சாக்ஸ் லுங்கியெல்லாம் போட்டு வராதிங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மலைக்கு நீங்கள் வரும்போது மார்னிங்கே வந்துருங்க. நாங்கள் போகிற பார்த்தீங்கன்னா மணி பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு தான் போனோங்க. ஏன்னா அந்த டைமில் வெயிலாக இருக்குங்க, ஏற முடியாது. அதனால் நீங்கள் வர மாதிரி இருந்ததுன்னா மார்னிங்கே வந்துருங்க. மகா சிவராத்திரியில் பார்த்தீங்கன்னா நைட்டு விடிய விடிய வந்து கோயில் பஜனையெல்லாம் நடத்துகிறாங்க. அப்புறம் அமாவாசை, கிருத்திகை, பிரதோஷ நாட்கள் வந்து சிறப்பு பூஜையெல்லாம் நடக்குதுங்க. அப்புறம் ஐப்பசி பௌர்ணமி, அப்புறம் தைப்பூசம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிவனுக்கு வந்து அன்னாபிஷேகம் நடத்துகிறாங்க. திருவண்ணாமலையில் எப்படி கிரிவலம் போகிறாங்களோ அதே மாதிரி தாங்க இந்த மலையிலும் கிரிவலம் போகிறாங்க. என்ன வந்து இதில் நம்மகிட்ட எல்லா நாளும் அனுமதிக்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா மாதத்துல ஒரே ஒரு நாள் பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் காலையில் எட்டு மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வனவிலங்குகள் வந்து நடமாட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் அனுமதிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு கிலோமீட்டர் வருதுங்க. ஆறு கிலோமீட்டர் அஞ்சு லிங்கம் இருக்குங்க. யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், ஈசாரணிலிங்கம்ட்டு மொத்தம் அஞ்சு லிங்கம் இருக்குங்க. நீங்கள் போனீங்கன்னா வணங்கிட்டு வரலாம். நாங்கள் வந்து இந்த கிரிவலம் போகலான்னு தான் போனோங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமிக்கு மறுநாள் போயிட்டோம். அதனால் வந்து எங்களை அலோவ் பண்ணலை. நெக்ஸ்ட் டைம் நான் கிரிவலம் போய் உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேங்க. இந்த மாதிரி மேலே போக போக மண்டபம் கட்டி வச்சுருக்காங்க. அது கொஞ்சம் ஏதோ வெயில் கொஞ்சம் நல்லா சுகமாக இருக்குங்க. ஏறவே முடியலைங்க. நீங்கள் யாராவது வர மாதிரி இருந்ததுன்னா தயவு செஞ்சு வெயிலில் வந்துடாதீங்க. குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிரமமாக போயிடும். இல்லை மார்னிங்கே வந்துடுங்க. போகலாங்க, அப்படியே மெதுவாக போகலாம். மணி பார்த்தீங்கன்னா பதினொன்றரை ஆயிடுச்சுங்க. நட ஒரு மணி வரைக்கும் நீக்கியிருக்குங்கிறாங்க. அதனால அப்படி மெதுவாக போகலாங்க. ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏறோன்னு நினச்சா ஏறிடலாம். அப்படியே போனீங்கன்னா ரைட் சைடில் நம்ம அகத்தியார் இருக்கிறாருங்க. நம்ம அவரே வணங்கிக்கலாங்க.
சாவி வந்து ஆக்டிவா வண்டியிலே விட்டுட்டு போயிருக்கிறீங்க. அந்த சாவி வந்து அலுவலகத்தில்.
செமையாக இருக்குங்க ஆனால் பார்க்கறக்கு.
அப்படியே கஷ்டப்பட்டு பாதி மலை ஏறி வந்துட்டேங்க. கஷ்டம்லாம் இல்லைங்க. என்ன ஒரு ஐநூறு படி ஏறிட்டேங்க. இந்த ஐநூறு படி ஏறணும். பாருங்க, அழகாக இருக்கும்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா சண்டே அன்னைக்கு போயிருந்தோங்க. மதியமாக போனோம். சரி கூட்டமாக இருக்குமோ என்னமோன்னு நினச்சிட்டு தான் போனோங்க. ஆனால் கூட்டமே இல்லைங்க. ஒரு ஐம்பது அறுபது பேர் தான் இருந்திருப்பாங்க. ஆனால் சரியான வெயிலுங்க, ஏறவே முடியல. நீங்களும் அரசு வரமாக இருந்ததுன்னா வெயில் வந்துடாதீங்க.
ரயில் போகுது.
ஃப்ரெண்ட்ஸ், ரயில் பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா போயிட்டே இருக்குங்க. ஆனால் அங்கே நின்று பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சுங்க. அந்த ரயிலுக்கும் அந்த கிளைமேட்டுக்கும் செமையாக இருந்துச்சுங்க. கேரளாவிலேருந்து வரும்னு நினைக்கிறேன், கோயம்புத்தூர் போகும். சரி கால் வலிக்குதுன்னு கொஞ்ச நேரம் உட்காந்தோம்னா அவங்க மைக்கில் அலௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, யாரும் உட்காராதீங்க, சீக்கிரமாக போயிட்டு வாங்க, கீழே வந்துடுங்க அப்படின்னு.
அதனால மேலே போன பக்தரோட முருகர் சாமி வந்துட்டு அளவா கொண்டு வண்டியில விட்டுட்டு போயிட்டீங்க, அளவா வச்சுட்டாங்க. வந்து
அப்படியே மேலே போக போக நம்ம வடக்கன் சுவாமியெல்லாம் கல்லில் வந்து வீடு கட்டிட்டு இருந்தாங்க. எல்லா கோயிலையும் கட்டுறாங்க, இந்த மாதிரி கல் எடுத்து வீடு கட்டுறாங்க. ஃபுல்லாக நிறைய கட்டி வச்சுருக்காங்க. பாவங்க, அந்த பையனால் வந்து வெயில் ஏறவே முடியல. அதனால் நீங்களாம் வர மாதிரி இருந்ததுன்னா மதிய நேரம் வராதிங்க, காலையிலேயே வந்துடுங்க. மதிய நேரம் குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும், ஏறவே முடியாது.
தண்ணி ஊற்றுனீங்கன்னா எக்ஸ்ட்ரா சூ சூடு அதிகமாகும். வா போகலாம், கொஞ்சம் தூரம் தான்.
ஒரு ஆள் ஏறியில பார்த்தீங்களா? ரெண்டு பேர் தூக்கிட்டு ஏற முடியாது. அவ்வளோதான்டா, உட்காருடா. ஆமா, பழனி மலை கூட ஏற தெரியாது.
இது ஃபுல்லாக நெட்டுக்கு இருக்குங்களா?
அதனாலதான் வலி அதிகமாயிடுச்சு.
என்ன முக்கா முக்கால்வாசி ஏறியாச்சு.
போலாம் போலாம், அப்பா வரேன்.
இன்னும் ஒரு நூறு படிக்கட்டு இருக்கு.
கூட அவ்வளோ
ஆ, இது ஏறி முடிச்சா போயிடலாம்.
வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், பக்கம் வந்துட்டோம். இன்னும் ஒரு ஐம்பது ஸ்டெப்பு தான், போயிடலாம்.
சரி வா போயிடலாம். கொஞ்சம் தான் முடிஞ்சுச்சு. வந்தாச்சு வந்தாச்சு வா, அவ்வளோதான். பொங்கல் தருவாங்க அவருக்கு. பார்த்து மெதுவா. ம். சிவ சிவா நமச்சிவாயா. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே மேலே வந்தாச்சுங்க ஒரு வழியா.
ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வீடியோ எடுக்க அலோடு இல்லைங்க. நம்ம உள்ள சாமி கும்பிட்டு வந்துடுறேங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
அப்படியே சாமி கும்பிட்டாச்சு. பிரசாதம் போட்டாங்க. வெண்பொங்கல் நல்லா இருக்குங்க.
மக்கள்ஸ் தரிசனம் சிறப்பாக முடிஞ்சுதுங்க. மணி பன்னெண்டரை ஆயிடுச்சுங்க. மைக்கில் அலௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, சீக்கிரமாக சாமி பார்த்தாலே கீழே வாங்க வாங்கன்னு. பட் எதுக்கு சொல்கிறாங்கன்னு தெரியல. பட்டு வனவிலங்குகள் நடமாட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் மண்டபத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காண்டாலே உட்காராதீங்க, கீழே வந்து உட்காருங்க, கீழே வந்து உட்காருங்கன்னு ஆஃபீஸர் வந்து அலௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே அந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி விட்டுருங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.